Then then two
ம். ஓ.
உடம்புல கட்டி இருக்கிறதே தெரியாது, அவ்வளோ ஒரு சொப்டா இருக்கு துணி.
ம், சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு என்ன பார்க்கவே வடிவா இருக்கு.
இது
ம்.
மற்ற முக்கா கை வச்சது
ம்.
நல்ல கலர்லேயும் இருக்கேண்ணே.
மற்ற எல்லா கலர்லயும் இருக்காங்க அக்கா. அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி. நீங்கள்?
ஓகே,
அச்சோ. ம்.
சரி, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். ஆனால் நாங்கள் வந்து இன்னைக்கு வெளியில் போகிறோம். என்ன எங்கே
ஆமாம், கடைக்கு.
நாங்கள் இன்றைக்கு ஒரு கடைக்கு கொண்டு போகிறோம். என்ன அதாவது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எந்த கடைக்குன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ஒரு உடுப்பு கடைக்கு தான் நாங்கள் இன்றைக்கு போகிறோம்.
ம்.
என்ன ஏன்
ம். ரோசாயனி கனநாளா முடுப்படுத்த அப்போ என்ன கூட்டி கொண்டு போகுது?
ம் ரோசாயினி பாவம் இப்போ அதான் இல்லாத கூட ரோசாயினி உடுப்பு எடுக்கிறேன். என்ன
என்னாச்சு குட்டி? ஓ ரோசாயி, அம்மா பிள்ளை அம்மா குடுப்படுத்துற போறா என்ன? அம்மா குடுப்படுத்துற போறா என்ன அம்மா? ஓ
அம்மு தானே அம்மாவுக்கும்
ஓ, அம்மா எடுப்பா என்ன? ஓ. ம். ஓ ஓ, டோம்பல் உணர்ந்துருவாவோ?
அம்மு தான் எனக்கும் எனக்கும் உடுப்படுத்த போகிறேன். கருநாள் தானே எடுத்து கொடுத்து அப்போ எல்லாம் அந்த கருநாளோடய இன்றைக்கு அம்மு உங்களுக்கு உடுப்படுத்த போகிறேன்.
பார்த்தீங்களா? சொல்லுங்க, அம்முட்ட காசு இல்லையண்டு. ஓ, காசு இல்லை அம்முட்ட என்ன?
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு வந்து அக்கா எடுக்க போகிறா.
ம்.
அதாவது ஒரு ஃப்ரெண்டால கொடுக்குறாங்க எனக்கா பர்த்டேக்கு.
ம்.
அப்போ நாங்கள் வந்து அந்த உடுப்பு கடையும் போய் நாங்கள் காட்டுவோம் இப்படி என்ன மாதிரி விலைகள்லாம் போகுது, என்ன உடுப்பு முடலாம் வந்திருக்குன்னு சொல்லி. அப்போ அதை நாங்கள் வீடியோவில் போடலாம், நீங்களும் அதை நீங்கள் பார்க்கலாம். என்ன
ஓ.
ஆனால் வழமையாக அந்த போன கடைக்கு தானே என்ன நாங்கள்.
ஓ நாங்கள் வளமையாக போகிற கடைக்கு தான் தெரியும், ஏற்கனவே பார்த்துருப்பீங்க இந்த ஜேஆர்எம் கடைன்னு சொல்லி. அப்போ நாங்கள் அந்த கடைக்கு தான் நாங்கள் போக போகிறோம். என்ன
ம், அங்கே தான் மேலே நல்ல நிறைய உடுப்புகளும் பாடுறது நாங்கள் பார்த்து மடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமே நாங்கள்.
ம் எடுக்கக்கூடிய மாதிரி அதோட அங்கே அந்த கடையில் வர உடுப்புலாம் இந்தியன் உடுப்பு என்ன, அப்போ நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓ ஆமாம், நல்ல உடுப்பு. ம்.
அப்போ சரி, இப்போ நாங்கள் அங்கே போய் கடையை போய் பார்க்கலாம்.
சரி, பார்த்தீங்கன்னா இதான் அந்த கடை. கடைக்கு வந்துட்டோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, இப்படி அங்கால பருத்துற டவுன், அங்கால பருத்துற டவுன், அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால அப்படியே போனோம்னு சொன்னால் அப்படியே நெல்லியடி அங்கால யாழ்ப்பாணம் அப்படியே போகிற இடம். அப்போ இவ்விடத்துக்கிட்ட தான் இந்த கடை இருக்குது. பார்த்தீங்கன்னா முன்னுக்கே நல்ல சாரிகள் மற்றது கவுனுகள் அப்படி என்று சொல்லி முன்னுக்கே நிறைய நல்ல டிசைனுகள் எல்லாம் வச்சிருக்கணும். மிஞ்சால பார்த்தீங்கன்னா நல்ல சாரிகள் அதெல்லாம் வச்சிருக்கணும். கவுன் மற்றது அப்படியே. சரி ஓகே, உள்ளுக்க போய் பார்ப்போம் எப்படியான உடுப்புகள் இருக்குன்னு சொல்லி. இது முன்னுக்கு அப்படியே மலைக்கு ஒரு சின்ன போடுற நல்ல ரெயின் கோட்டு ஒன்று இதில் போட்டிருக்கணும். ஜெரோமி கலவான ரெயின் கோட். சரி அப்படியே உள்ளுக்க போய் பார்ப்போம்.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் வந்து அந்த உடுப்பு கடைக்கு நாங்கள் வந்துட்டோம். இப்போ அந்த டொப் தான் பார்க்க வந்தோம். எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டொப்புகளும் வந்து எடுத்து வச்சிருக்கு பாருங்க.
ஓ
நான் ஒரு ஒரு டொப்பாக காட்டுறேன். நிறைய டிசைனில் இருக்குது, இதில் நிறைய கலரும் இருக்குது. நான் வேறு வேறு கலரையும் காட்டுறேன்.
நல்ல கலர் இருக்கு.
எனக்கா அது வந்து டார்க் நீலம், இதில் போர்டர் வந்த மாதிரி பாருங்க, நல்லா இருக்குது.
ம்
நல்ல மெட்டீரியலும் ஏன்னா மற்ற முக்கா கை வச்சது.
ம் ம்
நல்ல கலர்லேயும் இருக்கேண்ணே.
மற்ற எல்லா கலர்லையும் இருக்கு.
ஓ
அங்கே அக்கா ஒரு கலர் வச்சுருக்கா பாருங்க.
ஆனால் இந்த ரெண்டு கலர் தான் நீங்கள் கூடுதலாக விரும்பி எடுக்கிற கலர்.
உண்மையாக தானே. உடனே போன உடனே இது கிடைச்சா சரி, உடனே எடுத்துட்டு
சரி
ம்
வந்துடாது.
உடனே வர வண்டியா
ம்.
அது என்ன பிரிண்டா இல்லாட்டி அப்படியே ஒர்க் பண்ணியிருக்க நூலில்?
ஓ, அது நூல் ஒர்க்கோ,
நூல் ஒர்க்.
நூல் ஒர்க் என்ன?
நூல் ஒர்க் கலர் அது அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கும், பாவிக்கும் நல்லா.
ம்
ஆனால் இதுவும் நல்ல ஒரு கலராக இருக்கு என்ன.
அதில் சூப்பராக இருக்குது அந்த கலர்.
ம்.
முழுக்க இந்தியன் உடுப்பு எல்லாம் இங்கே எடுக்கிறது.
ஓ, இந்தியன் என்ன
இது பாருங்க.
அதனால இதுவும் ஒரு டிசைன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓப்பன் வந்தது என்ன, ரெண்டு பக்கமும் ஓப்பன்.
ம்
இதில் வந்து நல்ல அகலமான ஒர்க் உண்டு.
ம் முக்காகை தான்.
இதுவும் முக்கால் கை தான், லார்ஜ் சைஸ்.
இது என்ன கவுனா அது?
இல்லை இல்லை, இதுவும் டொப் தான்.
ஆனால் இதை பார்த்தா இப்போ இந்த கவுன் மாதிரி தான் இருக்கு என்ன, டொப் மாதிரி இல்லை.
கவுன் மாதிரி தான் இருக்கு. ஆனால் டொப். கலர்ஸ் இருக்குது.
அதில் ஓப்பன் வந்தபடியே அப்படி இருக்கு.
ம் ம்
ஆனால் நல்ல ஒரு மாடல், நல்ல கலருமா. நான் ஓப்பன் கொஞ்சம் சின்னனா போயிட்டேன். சின்னனா ஓப்பனாக காட்டுங்க ஒருக்கா பார்ப்போம்.
ஆனால் என்ன ஓப்பனோ
சின்ன ஓப்பனாக இருக்கும்.
இல்லை, ஓப்பன் நீங்கள் இங்கே நினைச்சிட்டீங்களா? ஓப்பன் இங்கே தான் இருக்குது,
ஆ
இல்லை இல்லை அதான் சின்னனா இருக்கு.
அளவாக தான் இருக்கானே. ஓப்பன் சரி.
அதே மாதிரி வருது.
அதோட அதோட இந்த மாடல் வந்து மெல்லியாக்களுக்கு தான் சரி, எங்களுக்கு சரி வராது. இந்த உடம்பா காட்டும். இதில் சுருக்கல்ல வந்திருக்குது.
ம்
வடிவாக இருக்கு என்ன. இதுவும் ஒரு மாடல், இதுவும் நல்ல ஒரு கலர். இதெல்லாம் விலை என்ன மாதிரி?
அடித்த விலையை விட குறைச்சி போடுவேன் நான்.
அடிச்ச விலையோட உண்மையாகவே குறைச்சி போடுறதா உங்களுக்கு தெரியுது. நான் ஏற்கனவே நான் காட்டினாங்களே என்ன
பொஸ்ஸா நின்றா இல்லை விலையை கேட்கலாம். இப்போ இன்றைக்கு தற்சமயம் பொஸ்ஸா இல்லைன்னு.
பொஸ்ஸா இல்லாபடியே அவ அவருக்கு காட்டுங்க.
என்ன விலை? சியா என்ன சியா என்ன விலை அடிச்சு ரெண்டு பேரில் அது அடிச்சு வேறு
அதோட இது வேறு கலர் தானே.
சரி, அதே இதில் தான் இது வேறு கலர்.
அடிச்ச விலையை காட்டும். எவ்வளோ விட்டுரு?
அதே விலையில தான் இது, அதே மாடலில் தான்
நாலாயிரத்தி
டிசைன் வேற கலர்.
வேறு கலர் என்ன.
இதுவும் நல்ல ஒரு கலர்.
ம்
நாலாயிரத்தி இருநூறு அடிச்சு.
ம் ம்
இப்போ இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா அடிச்சிருக்கணும்.
இது ஒவ்வொரு உடுப்பில் அது வேறு விலையாக இருக்கும் பாருங்க.
அதான்
ஆ அப்புறம் என்ன நாலாயிரத்தி ஐநூறுரூவா அடிச்சிருக்கீங்கன்னா எவ்வளோண்ணா போடுவீங்க?
மூவாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரத்தி அஞ்சூறு போடும்.
மூவாயிரத்தி எண்ணூறு அப்படி போடலாம். மூவாயிரத்தி மூணு.
மூவாயிரத்தி கடைசி மூவாயிரத்தி ஐநூறு போடுவீங்க மேம். என்ன பசா குறைச்சி போடுவார் எங்களுக்குன்னு சொல்லி சொன்னால் தெரியுமா அவளுக்கு?
பொஸ்ஸா குறைச்சி போடுவார். ஏன்னா அடித்த விலையை விற்கிற இல்லை.
என்ன இங்கே தான் வாரம் நாங்கள் அப்போ எங்களுக்கு குறைச்சி போடுவீங்க என்ன?
ம் ஆனால்
என்ன நம்பர் என்ன?
ஆ
அடித்த விலையை விட குறைச்சும் அதை விட நல்லா குறைச்சும் தான் போடுவார் அவர்.
ஓ மூணு நேரம் குறைப்பார் எங்களுக்கு.
என்ன ஓ கல்குலேட்டரால் மூன்று தரம் அடித்து பார்ப்பார்.
அடிச்சு பாப்பேன், அடிச்சு பாரு.
இல்லாட்டி கடைசியாக குறைக்கலாம் துணியால் எங்கே வச்சு தருவோம்.
ம் துணியாலையும் குறைச்சி தரலாமா?
ஆமாம், என்ன துணியாலையும் குறைப்பார் அவங்களுக்காண்டி.
ம்
துணியாலையும் குறைப்பா. நீங்கள் விலையால குறைச்சி விட்டீங்கன்னா எங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். என்ன இதுவும் நல்ல ஒரு கலர்.
ம்
நாங்கள் இந்த கலரை விரும்புகிற இல்லை, நான் வடிவா இருக்குல்ல கலர் என்ன
மாமா
சூப்பராக இருக்குது.
கொடுத்தோம்.
நல்லா இருக்கு.
என்னோட
ஆனால் ஃபுல்லாக மினுங்கல் மாதிரி தானே இந்த ஒர்க்குகள்.
ஓ என்ன
கூட வட்டி டாப் எடுத்தாங்க லாஸ்ட் சைஸில்.
ம்
நல்லா இருக்கு. சொப்புகள் இப்படியா நல்ல டிசைனில் வந்திருக்கு. என்ன
உண்மையில் ஏதோ ஒரு நல்ல பெரிய கடை நாங்கள் சொல்லியிருந்தோம் உங்களுக்கு. இங்கால ஃபுல்லாக அப்படியே சாரி எல்லாம் இங்கால போ வச்சிருக்கணும். இது ஃபுல்லாகவே நல்ல சாரிகள், கொஞ்சம் கிராண்டான சாரி. மற்றது இங்கால அப்படியே நார்மல் சாரி அப்படி இங்கால வச்சிருக்கணும். அப்படியே இப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னால் இதில் சின்னாக்களுக்குரிய அந்த பாட்டி ஃப்ரோக்குகள், லேஹங்கா அப்படியான லேஹங்கா எல்லாம் மேலே வச்சிருக்கணும். எல்லாம் தரமான நம்பர் ஒன் உடுப்புகள்லாம் இங்கே அவர் எடுத்து விற்கிறது. ஆனால் உண்மையிலே இங்கே எடுக்கிற உடுப்புகள் வந்து உண்மையிலே நல்ல தரமான உடுப்புகள், நல்ல குவாலிட்டியான துணி, அப்படியான உடுப்புகள்லாம் இங்கே வச்சு விற்கிறார். அப்படியே இங்கால படியலுக்குரிய ஷோர்ட்ஸுகள், ஜீன்ஸ், ஷர்ட் அப்படி என்று சொல்லி இஞ்சால வச்சிருக்கணும். அப்படியே இஞ்சால அப்படியே வேட்டி அப்படின்னு சொல்லி நிறைய வேட்டிகள் ஒரு ஒரு மெட்டீரியலில் ஒரு ஒரு கம்பெனி பிராண்டட்டில் வச்சிருக்கணும். இங்கால அப்படியே நிறைய கவுனுகள் அப்படி வச்சிருக்கணும். கவுனுகள் ஃபுல்லாகவே அப்படியே நல்ல கவுனுகள். இங்கால அப்படியே பார்த்தீங்கன்னா ஷர்ட்டுகள் எல்லா சைஸ்லேயும் எல்லா கலர்லேயும் எல்லாம் நல்ல ஷர்ட்டுகள் வச்சிருக்கணும்.
அவ்வளவு மெல்லிசு
இது சைஸ் தான் இங்கே. இது இது
என்ன விட அவ கொஞ்சம் தான் மெல்லிசு.
ஷர்ட் நல்ல
நான் எக்ஸல்
இது செல்லம்.
மாடல் ஷர்ட் எல்லாம் வச்சிருக்கார்.
இது
இல்லை என்ன சொல்லுவேன். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஒரு மாடல் டொப் தான். இது வந்து குடவட் டொப் பாருங்க, ஓப்பன் இல்லாத குடவட் டொப். நல்ல கலரும் என்ன பாருங்க.
ம்
வாங்க
அது முக்கா கை வச்சது.
தர்சி
மற்ற நூல் ஒர்க் வந்திருக்கு பாருங்க. மற்ற நல்ல கலராக இருக்கு.
வாங்க.
என்ன வடிவாக இருக்கு
ம்
ஆ கொஞ்சம்
பாருங்க. குடவட் டொப் அப்படி இருக்குன்னு சார் நல்லா இருக்கு. என்ன
மாடலா உங்களுக்கா?
இது சின்ன உடுக்கமாக இருக்கு.
கை
சரி, அப்படி இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் கவுன் இதுவும் அந்த முக்கா கை வச்சது.
உங்களுடைய அம்மாவுக்கு என்ன பேர்?
இதில் ஒரு எக்ஸல் பார்க்கணும் இதில்.
அதோட கீழே வந்து அந்த சுருக்கு வச்சது என்ன.
இதில் எக்ஸல் டூ எக்ஸல் தான் எக்ஸல்.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து டொப் தான். ஆனால் இது வந்து ஓப்பன் இல்லை இதில். ஆனால் பாருங்க, இதில் எனக்கு வந்து முக்கால்வாசி நிற்குது. கவுனாகவும் போடலாம் விரும்பினா. லைக் ம் லெக்கின்ஸ் போட்டும் போடலாம், நாங்கள் கவுனாகவும் போடலாம் விரும்பின மாதிரி.
ஃபுல்லாக மினுங்கள் என்ன?
மற்ற பாருங்க, கைக்கெல்லாம் நல்ல ஒர்க் இருக்குது, அந்த கல் வந்துருக்குது.
ம்
வித்தியாசமாக இருக்குல்ல? ஆனால் நல்ல கலர் மட்டும் கிராண்டாக இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது.
நல்ல கலராக இருக்கு. விசாரணை கலவோ
எனக்கு சைஸ் இருக்குது தானே, எடுத்துட போறீங்களா?
சைஸ் இருக்கோ? அப்புறம் எடுப்போம். இது சைஸ் காணாது.
காணாதா? நல்ல கலர் இது என்ன கலரும் நல்லா இருக்குது, அந்த டிசைன் ஒர்க்கு நல்லா இருக்குது.
ஆனால் டொப்பாண்டு சொன்னால் நான் ஃபுல்லாக இருக்கு.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக இருக்குது.
ஜீன்ஸ் போடாமலுக்கும் போடலாம்.
போடலாம், இவ்வளோ கவுனா போட வடிவாக இருக்கும் என்ன. சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு மாடல் கவுன், நல்லா மஞ்சள் கலரில் என்ன
பிஎன்
சின்ன கல் போடுறது. சின்ன கல் ஒரு அளவான வயசுக்கு
ஒரு பதினோரு வயசு
இல்லை
ஆ
அப்படி போடலாமா என்ன?
அப்படி போடலாமா? இந்த ரெண்டு சுருக்கு வச்சது மஞ்சள் கலர் முக்கா கை வச்சு.
நல்லா மஞ்சள் கலர் வச்சு ஜெரோ ஜெரோமிக்கு பெருசு.
சியா சியா
ஜெரோமிக்கு இது பெருசு.
ம் ஆனால் நல்ல துணி என்ன?
பிஎன்ஜி பிஎன்இ டூ ஹண்ட்ரட் போட்டு கிடக்கு.
ஆ துணி நல்லா துணி நல்லா இருக்குண்ணே.
ம்
ஐயாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு அடிச்சு கிடக்கு.
அப்படியே இன்னும் கூட காட்டுற மாதிரி வர டிசைனில்.
என்ன
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஒரு மரூன் கலர் கவுனு, அதாவது குடவட் கவுன். பாருங்க இப்போ இதுக்குன்னு சொல்லி கையும் வந்து இந்த என்ன சொல்கிற அந்த விசிறி கை வந்த கை, ரெண்டு பக்கமும்
ம்
பிஎன்இ
ரெண்டு கையும் பற்றிய மாடல் கை.
ஆனால் எல்லாமே நல்ல அது என்ன துணி, நல்ல துணி ஏன்னா விலைக்கேற்ற துணி.
துணி உண்மையாக அந்த நல்ல துணி, விலைக்கேற்ற துணி. அப்புறம் சில துணிகள் வந்து கழுவினா வந்து சுருங்கிடும். ஆனால் இந்த துணி வந்து அப்படி இல்லை, நல்லா பாவிக்கும், அப்படியே இருக்கும். சில துணிகள் வந்து அப்படியே கழுவிட்டு நாங்கள் எடுத்தோம்னு சொல்லி சொன்னேன், அந்த இறக்கத்தாலே எல்லாம் மேலே போய் இருக்க மேலே அது இப்படி ஏற குறைய நிற்கும். ஆனால் அப்படியான துணியெல்லாம் இல்லை இங்கே. அப்படி எல்லாமே நல்ல துணி தான். அப்போ இது நல்ல கலர் மேலே படியாக இருக்கு எனக்கு.
ம் சூப்பராக இருக்கு. எடுத்து தரலாம். ஆனால் ருசானிக்கு சைஸ் சின்ன, அதான் பிரச்சனை.
விளங்க இல்லை,
இல்லை இந்த சைஸில் இல்லையாமா?
சைஸ் இருக்கு ஜோயல்.
இல்லை இந்த உடு இந்த சைஸில் உங்களுக்கு இல்லை. இல்லாட்டி இப்போ நான் எடுத்து தருவேன்.
இல்லை பா இருந்து எனக்கு ஜோயல் எடுத்துறம்மா.
ம்
ம் என்ன செய்கிறது? ஆனால் உண்மையாக இந்த கலரை நான் பிடிச்சிருக்கேன், நான் நல்லா இருக்குல்ல. அந்த கை நல்லா நல்லா விஷன் கை இது.
நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு
ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னுக்கண்டா ருசானிக்கு இது அளவாக இருந்திருக்கும்.
உண்மையாக
ஆ
பிஎல்ஆர்
என்ன செய்கிறது?
அதெல்லாம் பற்றி கதைச்சு என்ன செய்வது
சரியான கவலையாக கிடக்கு போல.
என்ன? சரி, அப்படி இதுவும் வந்து ஒரு மாடல் கவுன் ஒன்று இருக்குது. இன்னும் அடுத்தது இன்னொன்று இருக்குது, காட்டுறேன் பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். இது வேறு கலர், ஆனால் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அந்த அது வந்து கூட கவுன், இது வந்து கீழே வந்து இப்படி கீழே சுருக்கு பிடிச்சிருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கீழே சுருக்கு வந்தது பாருங்க. பட்டு நல்லா வச்சு இது இது ஒரு வேற ஒரு மாடல் கவுன் தான். ஆனால் கை எல்லாம் ஒரே மாதிரி கை தான். என்ன
ம்.
இதெல்லாம் எனக்கு சைஸ் அளவு வரும், அகலமாக தானே இருக்கு.
சின்ன சைனு அளவு வராது.
சரியா?
ம்
ம் சரி, இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அந்த கவுன் மாடல் தான். ஆனால் இதில் வந்து முக்கா கை வந்துருக்கு. கை பார்த்தீங்களா, முக்கா கை வந்து இதுலேயும் கீழே வந்து சுருக்கு வந்துருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம் கீழே சுருக்கு அப்படி வந்திருக்கு என்ன?
ம் சுருக்கு வந்துருக்கு. ஆனால் வடிவாக இருக்கேன் இந்த கலர், ஆஷ் கலர்.
ம்.
ஆஷ் கலர் நான் நான் போட்டதே இல்லை.
ஆனால் இதை எடுக்கலாம். இதுவும் சைஸ் இல்லை பிள்ளையா கிடக்கு. ரொசாயனிக்கு சைஸ் தான் பெரிய இறைச்சலாக இருக்குது.
ஆனால் உண்மையாக வடிவாக இருக்கேன் அந்த கலர்.
ம்.
அது மாதிரி அந்த முன் டிசைன் நல்லா இருக்கு. என்ன சுருக்கு வந்து இந்த கையும் வந்து முக்கா கை வந்துருக்கு.
நல்லா இருக்கா?
அதான் மெயின் எங்களுக்கு. எங்களுக்கு முக்கா கை தான் வேணும்.
முக்கால் என்ன?
நல்லா இருக்கு என்ன ஏதோ. சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நல்ல ஒரு சாரி ஒன்று இருக்கு என்ன. அப்போ அந்த சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த கல் வச்சிருக்குது அப்படியே ஃபுல்லாகவே. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ம் வித்தியாசமான சாரி நல்லா இருக்கு என்ன.
வித்தியாசமான சாரியாக இருக்கு. ம்.
நல்லா இருக்கு என்ன பார்க்கவே வடிவாக இருக்கு.
சூப்பராக இருக்குது. இது கட்டை காணுமா சாரி?
ஏ காணும், இதில் மடிச்சிருக்கு தானே.
உடுத்துறதுக்கு காணுமா? குறைவு மாதிரி இருக்கிறது.
இல்லை இல்லை காணும், நல்லா இருக்கு என்ன.
பெலிட் மாதிரி எல்லாம் கட்டி வச்சிருக்கு. ஒட்டுறதோ?
அது வந்து அந்த கல் வச்சு ஒட்டுறது தானே. அப்போ உள்ளுக்கு இதை வச்சு ஒட்டி இருக்கிறேன் போல.
ஆ, ரைட் ரைட்.
வடிவா இருக்கு என்ன.
ம்.
நல்ல கலர், நல்ல பளபளப்பாக இருக்குல்ல.
சூப்பராக இருக்கு.
ஒரு ஃபங்க்ஷனுகளுக்கே இது கட்டி கொண்டு போகலாம்.
அப்போ இது ப்ளவுஸ் இதுக்கு
ப்ளவுஸ் பீஸ் இருக்கு உள்ளுக்குள்ள, உள்ளுக்க இருக்கும்.
உள்ளுக்கு இருக்கு என்ன?
நல்லா இருக்கு என்ன, நல்லா பளபளப்பாக இருக்கு.
பர்பிள் பர்பிள் கலர் தானே?
இது பர்பிள் கலரோ. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு கலர் இருக்குது, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்லி. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் காட்டின சாரியில் கலர் இருக்குன்னு சொன்னால் பாருங்க, இதுவும் ஒரு கலர் தான், டபுள் கலர் வந்தது. இது ஒரு கலர். அங்கால பாருங்க இந்த கலர் பாருங்க, நல்லா இருக்குண்ணே.
ம்.
அங்கால இதுவும் ஒரு கலர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பர்பிளா
அங்காளக்குள்ள.
ஓம் போல
என்ன
பிளாக் கலர் மாதிரி இருக்கு. டார்க் நீலம்.
ம் அது பேக்கெட்டில் இருக்கு அப்படி இருக்குது. ஆனால் கொஞ்சம் டார்க் பர்பிள்.
ஆ.
இது ஒரு கலர். அங்கால இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டார்க் நீல பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம்
ஆ அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பிடிச்ச மெரூன் கலர் வழியா இருக்குல்ல?
ம் சூப்பராக.
என்ன நல்ல ஒரு கலர், நல்ல கலர். நல்லா ஃபங்க்ஷனுகளுக்கு கட்ட சூப்பராக இருக்கும். என்ன துணியும் வந்து நல்ல என்ன சொல்கிறது, நல்ல மெல்லிய துணி.
ம்
அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பச்சை கலர்.
அவ அதை காட்டுங்க, இதை காட்டுங்க.
அப்படியே இதுவும் வந்து ஒரு நல்ல சூப்பர் கலராக இருக்கு. என்ன நல்ல என்ன சொல்ற பீட்ரூட் கலர்.
ம்
இது வந்து இதுவும் நல்ல கலர்.
நல்லா இருக்கு,
ஆனால் இதில் இருக்கிற சாரின்ற கலர் எல்லாமே நல்லா தான் இருக்கு. என்ன
சூப்பராக இருக்கு. ஆனால் விலை எவ்வளோ அடிச்சிருக்குன்னு பாருங்க, ஒருக்கா மேலே அடிச்சிருக்கு.
விலை வந்து ஓ அடித்த விலை வந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா அடிச்சிருக்கீங்க. ஆனால் குறைப்பினம் தானே, நல்லா குறைப்பினம்.
ஆனால் நல்லா குறைச்சி கொடுப்பேன். விலையை பற்றி யோசிக்க தேவையில்லை. இந்த கடைக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் விலையை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்களோ உண்மையில் ஒரு மனசாட்சியின்படி அதே மாதிரி அந்த அண்ணா வந்து இந்த விலைக்கு கொடுப்பார். இந்த கடைக்கு நீங்கள் பயப்படாமலுக்கு நீங்கள் நம்பிக்கையாக இங்கே வந்து உடுப்புகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
நாங்கள் விரும்பினா எடுத்துக்கொண்டு விரும்பினா எடுத்துக்கொண்டு போகலாம். என்ன உண்மையாக இதுவும் நல்லா சாரியிலும் நல்ல கலராக இருக்குது எல்லாமே சூப்பர்.
ம் ம்
அப்படியே பார்த்தீங்கன்னா அதில் பெட்டியில் இருக்கிற முழுக்க சாரி தானாமே. என்ன அப்போ அதில் ஒரு ஒரு மாடலாக இருக்கா, அப்போ அதில் சாரி எப்படி மாடல் இருக்குன்னு சொல்லி இதில் எடுத்து பார்ப்போம்.
ம்
இப்போ பாருங்க, சாரியை வந்து நாங்கள் விரிக்க தேவையில்லை, படத்துலேயே தெரியுது. அப்படியே பாருங்க,
படத்துலேயே அப்படி வச்சிருக்கீங்கன்னா நல்லா இருக்கு. என்ன
நல்லா இருக்கு. இப்போ இது ஒரு சாரி.
ப்ளவுஸ் பீஸும் அதிலே வருது.
ஓ வரும் தானே ப்ளவுஸ் சாரி, என்ன ப்ளவுஸ் பீஸ் வரும் தானே.
எல்லாமே சாரி தானே அதில் இருக்கிறது.
அதில் இருக்கிற எல்லாமே சாரி தானே. நாங்கள் பார்ப்போம். அங்கால இதுவும் ஒரு சாரி தான். பாருங்க, இது வந்து தான் சாரி பாருங்க, படத்தில் இருக்குது.
ம் ம்
நல்லா இருக்கு. என்ன அப்படியே ஃபுல் ஒர்க் தானே எல்லாமே, தனி பிளேன் இல்லாமல் அதில் ஃபுல்லாகவே ஒர்க் வந்துருக்குது.
நல்ல கலரும்.
நல்ல கலரு. சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஒரு சாரி தான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியுதானே இந்த படத்தில். இப்படி இதே மாதிரி தான் இந்த கலர் சாரி கலரும் வந்து மாற்றம் இல்லை. இந்த ஃபோட்டோவில் எப்படி இருக்குதோ அதே போல் இந்த சாரி இந்த கலரும் இருக்குது. சில ஃபோட்டோவில் பார்க்க வித்தியாசமாக இருக்கும், துணி வேறையாக இருக்கும். ஆனால் அதே இதுதான் கலர் எல்லாம் வடிவாக இருக்குண்ணே. சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து சாரி தான். அப்படியே ஃபுல் ஒர்க் வச்சது பாருங்க, ஃபுல்லாக அந்த கல் வச்சிருக்குது. இது அப்படியே இது இந்த கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முகதலைக்கு வந்து இந்த இங்கே இப்படி குஞ்சம் எல்லாம் வந்திருக்கு பாருங்க.
ம்
இந்த முகதலைக்கு அப்படியே வரும் வடிவாக இருக்குது. இந்த சாரி ப்ளவுஸ் பீஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, அதில் குறும்பா இருக்குது பாருங்க. அதில் சாரிலேயே வராமல் இதில் ஒர்க் இதில் குறும்பா ஒர்க் பண்ணி வச்சிருக்கேன்.
தனியாக வச்சிருக்கணும் என்ன?
இங்கே ரொம்ப ஒர்க் பண்ணி வச்சிருக்கேன். நான் உடைக்கையில் ஃபிட் பண்ணி கிடக்க. அப்போ அதில் உங்களுக்கு பார்க்கவே தெரியும் ஒர்க் பண்ணி வச்சிருக்கேன். அந்த அதாவது அந்த ஆரி ஒர்க் மாடல் மாதிரி இதே மாதிரி டிசைன் பண்ணி வச்சிருக்கேன்.
ம் ஆனால் இது ஒரு வித்தியாசமான சாரியாக இருக்கு என்ன பார்த்ததுக்குள்ளே.
சாரி ப்ளவுஸ் பீஸு வித்தியாசமான சாரியாக இருக்குது. புதுசாக வந்திருக்கு போடக்க.
ஓ
நல்லா இருக்குது. இது வந்து ஒரு ஒரு மாடல். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்ல பச்சை கலரில் ஒரு சாரி ஒன்று இருக்குது பாருங்க. நல்ல ஒரு கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்கேனே.
விலை அடிச்சிருக்கோம்.
விலை அடிச்சிருக்கோம்.
இந்த கைக்கு அடாது, கைக்குள்ள.
எங்க ஓ இந்த விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அடிச்சிருக்குது.
ஆனால் அடித்த விலை இல்லை.
அடித்ததை விட குறைப்பு தானே. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து சாரி ப்ளவுஸ் பீஸ் வந்து பெரும்பாத்தான் வந்திருக்கு பாருங்க. அதில் இங்கே அதே கலரெலாம் வந்திருக்கு. ஆனால் இது வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கேன் சாரி ப்ளவுஸ் பீஸ் வந்து. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சாரி தான் பாருங்க. கீழே எல்லாம் அப்படியே ஃபுல்லாக கல்லில் ஒர்க் பண்ணியிருக்கணும். மேலே அப்படி ப்ளே பிளேனாக வந்து கீழுக்கு வந்து இங்கே அப்படியே போர்டர் வந்து அப்படியே கல் ஒர்க் வந்துருக்குது. அப்போ இது இந்த சாரி ப்ளவுஸ் பீஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வரையில புறம்பா தான் வச்சிருக்கிறேன். இப்போ அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இதான் வந்து ப்ளவுஸ் பீஸ் பூவில் வந்திருக்கு. என்ன பூவில் வந்து இங்கே கரைக்கு கைக்கு நினைக்கிறேன் இந்த கரையாக வரும், இப்படி கைக்கு போர்டராக வரும்.
ம் ப்ளவுஸ் பீஸ் காணுமோ தைக்கிறதுக்கு? காணுமே என்ன?
ஓ காணும். ஒரு மீட்டர் தானே கொடுப்பினம் காணும். இதுவும் வந்து வித்தியாசமாக வச்சு அடிச்சிருக்கணும். என்ன பூவில்
ம்
ஒரு ஒரு மாடலுக்கு மாறுறது தானே என்ன
அதே மாதிரி தான் இது வச்சு அடிச்சிருக்கணும்.
அடிச்சிருக்கணுமா. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு துணியை பார்க்கவே நல்ல ஒரு நைஸான ஒரு துணியாக இருக்குது. தொட்டு பார்க்கவே உடம்புல கட்டியிருக்கிறதே தெரியாது, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது துணி. இப்போ இதுவும் வந்து நல்ல ஒரு கலராக இருக்கு. என்ன வடிவாக இருக்குல்ல கலர், நல்ல கலர்.
நல்ல கலராக இருக்குது.
அதாவது ஃபங்க்ஷனுங்களுக்கு கட்டுற சாரி தான் நான் காட்டுறது முழுக்க எல்லாமே நல்ல கிராண்டாக தான் இருக்குது. இப்போ இதுவும் வந்து நல்ல ஒரு வடிவான கலர். அப்போ இது இந்த சாரி ப்ளவுஸ் பீஸை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுவும் வந்து சாரிலேயே வராமல் இதுவும் வந்து குறும்பா தான் வந்திருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிங்க.
ஆனால் கூடுதலாக எல்லாமே விரும்பி விரும்பா தான் வருது என்ன?
அதான் இப்போ நானுங்க இப்போ வர சாரிகளுக்கு குறும்பா தான் வருது போல. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்குல்ல. இது வந்து மேலே மேல் பொடிக்கு வரும்.
ம்
இது வந்து கீழ், இது வந்து ரெண்டு கைக்கும் வரும்.
கைக்கு என்ன?
கைக்கு வரும். இப்படி கைக்கு வரும். வடிவாக இருக்கு என்ன,
நான் ரொசானி எல்லாம் இந்த சாரி வேண்டி காட்டுனா சும்மா வேறு லெவலில் இருக்கும்.
வடிவாக இருக்குமே
ஆனால் என்ன சைஸ் தான் இல்லை.
என்ன கவுனுக்கு சைஸ் இல்லை, சாரிக்கு சைஸ் இல்லையா உங்களுக்கு? நல்லா இருக்கு அந்த ப்ளவுஸ் பீஸ் நல்லா இருக்கு. கைக்கு வந்த மாடல்.
ரொசானி எடுக்கலாம். ரொசானி இப்போ சாரி கட்டுற இல்லையே.
ஓ கட்டுற இல்லை, அதுதான் இருபத்தி ரெண்டாம் தேதி எடுக்க வேண்டி வேறு.
கட் ஏன்
அங்கே ஜெரோமிக்கு வே விலையத்துக்கு கூட்டி கொண்டு போகணும்.
இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன?
ம்
இப்போ சாரி கொண்டு வேலை இருக்கு.
இல்லை இருக்கு வரத்தான் வேணும். சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் வந்து கடையில் வந்து எங்களோட விரும்பின உடுப்பு எடுத்தாச்சு. என்ன ப்ளவுஸ் எடுத்தது, அங்கே டொப்பு எடுத்து நாங்கள் என்ன சின்ன உடுப்பும் எடுத்துருக்கிறோம்.
ம்
என்ன உண்மையாகவே எங்களுக்கு வந்து இதில் வேண்டக்கூடிய மாதிரி இருந்தது. எங்களோட விலைக்கு ஏற்ற மாதிரி உண்மையாகவே நல்லா அடிச்சதை விட நல்லா குறைச்சி தந்தது.
ஓமாம், உண்மையாதான். ஓமாம்.
என்ன
என்ன மாதிரி உடுப்பு பிடிச்சிருக்கா?
ஓம், பிடிச்சிருக்கு.
ஆ,
சூப்பர்.
ஓ, எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
உடுப்பு எடுக்க வந்தே இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே.
அதுதானே, என்ன செய்யணும்?
அது உடுப்பு எடுக்கணும்னு சொல்லி சொன்னால் ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் உங்களுக்கு இன்றைக்கு கொஞ்சம் நேரத்துக்கு நாங்கள் வந்துட்டோம் நினைங்க
பிறந்த நாள் கிஃப்டாக ஒரு உடுப்பு ஒன்று எடுத்துட்டீங்க.
ம்
எடுத்தாச்சு.
அப்போ என்ன போம்
நாங்களும் வந்து வீட்டை போக போகிறோமே.
சரியோ, நாங்கள் வலிக்கிடுவோம்.
ரிஹானா போமா வீட்டை? ஆளுக்கும் பசி வந்துட்டு போல, அதான் நோம்பா.
அதுதான் என்னோட டீ டைம் இல்லை, டீ கொடுக்காம இல்லை கொண்டு வந்து நாங்கள்.
ம்,
அதான் நாளுக்கு பசி வந்துட்டு அப்போ நாங்களும் வந்து வீட்டை போக போகிறோமே. என்ன அப்போ எங்களோட வீடியோ நீங்கள் பார்க்குற நீங்கள் உண்மையாக இந்த கடையில் வந்து நீங்கள் ஜே அதாவது ஜேஆர்எம் கடையில் வந்து நீங்கள் எடுக்கலாம்.
ம்
உண்மையாகவே நல்ல உடுப்புகள், ஒவ்வொரு துணிகளும் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான துணிகள், வேறு துணிகளை மாதிரி இல்லை, நல்ல துணிகள். அப்போ நீங்களும் வந்து விரும்பினா இந்த கடைக்கு வந்து நீங்கள் எடுக்கலாம். அதே போல் விலையும் சொல்லிக்கொள்கிறோம், உண்மையாகவே நல்லா எவ்வளோ குறைக்கணுமோ அவ்வளோத்துக்கு நல்லா குறைச்சி தருவீனம்.
ம்
அப்போ நாங்களும் வேண்டக்கூடிய மாதிரி இருந்தது. என்ன
ஓ
உண்மைதானோ. அதை விட முக்கியமாக அங்கே நிற்கிற பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா இந்த உடுப்புகளும் பஞ்சுப்படாமலுக்கு உண்மையில எல்லா உடுப்புகளையும் அக்கா நீங்கள் எடுக்கிறீங்களோ இல்லையோ இந்த மாடலை பாருங்க, இந்த மாடலை
ஓ, எடுத்து எடுத்து காட்டுவினமே நான் உண்மையிலே நல்லா
உண்மையாக
பாருங்கன்னு சொல்லி அந்த பஞ்சு படாமலுக்கு உண்மையிலே
எல்லா உடுப்புகளுமே மனம் மலர்ந்து எடுத்து கொட்டிட்டீங்கன்னா
எடுத்து காட்டுவினா.
ஓ அப்படியான ஒரு நல்ல ஆக்களை தான் வேலைக்கு வச்சிருக்கணும்.
ம்
வச்சிருக்கிறோம். அதுதான்
அப்போ நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னால் உண்மையில எவ்வளோ உடுப்புகளை பார்த்துட்டு போகலாம், பார்த்துட்டு போகலாம், இல்லை பார்த்து எடுத்துட்டு போகலாம்.
ஆமாம், பார்த்து எடுத்துட்டு போகலாம். அதுதான். அப்போ சரி, நாங்கள் இதோட எங்களோட வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோவை பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.